வணக்கம் நண்பர்களே. இன்றைய தினம் அம்பாளுக்கு ஆடிப்பூர மகோற்சவ காப்பு கட்டு வைபவம் சிறப்பு பூஜையானது கலசங்கள் ஸ்தாபிக்கப்பட்டு எம்பெருமான் விநாயகரோட பூஜையோட முதல்ல துவக்கப்பட்டு ரெண்டாவது கலசங்கள் ஸ்தாபிக்கப்பட்டு அம்பாளுக்கு சிறப்பு பூஜையானது சங்கல்பத்தோட சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அம்பாள் எப்படி இருக்கா எல்லாரும் கமெண்டில் சொல்லுங்கள். அம்பாளுக்கு பார்த்திங்க அப்படின்னா அருப்புக்கோட்டையைச் சேர்ந்த கலாவதி ஆசிரியர் அவங்க கொடுத்த பட்டுப்புடவை, கொலுசு, அம்பாளுக்கு கொலுசு பார்த்திங்கன்னா கொலுசு சாத்தி பதக்கம், அந்த பதக்கத்தை பாருங்கள், புடவையோட மடிப்பையும் பாருங்கள், அவ்வளவு அற்புதமாக அம்பாளுக்கு இருக்குது. பார்க்க பார்க்க அழகு அழகுற அம்பிகை அப்படி அமர்ந்த கோலத்தில் அம்பிகையின் திருவருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்னு பிரார்த்தனை செய்து இந்த பதிவுகளை உங்களுக்கு பதிவிடுறேன். அம்பாளுக்கு பார்த்திங்கன்னா வைரத்தாலி, கல் வச்ச வைரத்தாலி அதை பதிச்சிருக்கோம், பதிச்சு அதை கட்டியிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு கிரீடம், புது கிரீடம் சாத்தியிருக்கு இன்றைக்கி. இதனால் வரைக்கும் இந்த கிரீடம் சாத்தினதில்லை, இப்போ தான் புதுசாக வாங்கினாதான் சாத்தியிருக்கு. அந்த மாலை அழகும் ஒட்டியான அழகு, கையில் வளையல், அம்பிகைக்கு உரித்தான மங்கள நான், காப்பு கட்டுதல் மங்கள நான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த மாலை அழகை பாருங்கள், பூ அழகை பாருங்கள். அம்பிகைக்கு நிறைய புஷ்பங்களால் இன்றைக்கி அர்ச்சனை செய்யப்பட்டிருக்கு. நல்ல சிறப்பான பூஜைகள் அம்பாளுக்கு நடைபெற்றது. இந்த காப்புக்கட்டு வைபவமானது இன்றைய தினம் அமாவாசை தினமும் சிறப்பு பூஜையுடன் தொடங்கி சிறப்பு அபிஷேகத்துடனும் பூஜை நடைபெற்று அம்பிகைக்கு சிறந்த முறையில் காப்புக்கட்டு வைபவமானது நடைபெற்று முடிந்தது. அனைவரும் அம்பிகையின் ஆடிப்பூர மகோற்சவத்தில் கலந்து கொண்டு அம்மன் அருள் பெறுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சங்கரலிங்கபுரம் கிராமம் வடக்கு தெருவில் அமர்ந்த அருள்பாலிக்கும் நலமருளும் தேவி ஸ்ரீ முத்தாலம்மன் ஆலயத்தில் அமர்ந்து அருள் பாலிக்கிறார். அம்பிகையினுடைய ஆலயம் வந்து திருப்பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறதுனால அம்பிகைக்கு அம்பிகை பிறந்த இடமான எங்களது இல்லம், இந்த பிறந்த இடத்துல அம்பிகை வந்து அமர்ந்திருக்கிறா. இந்த பிறந்த இடம் வந்து அம்பாளுக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே வந்து அமர்றதுனாலே அவளுக்கு அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு ஆனந்தம், அந்த விஷயங்கள்லாம் இருக்கும். அதனால் எங்களோட வீடு தான் இது. எங்கள் வீட்டில் தான் வந்து அம்பாள் வந்து அமர்ந்திருக்கிறா. அதனால் அந்த பாலாலயம் பண்ண சுவாமிகள் எல்லாம் அங்கேயே வச்சுருக்குறோம். எல்லாத்துக்குமே சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கொண்டே தான் இருக்கிறது. அம்பாளோட மணிமகுடத்தையும் மேலே இருந்து தரிசனம் பண்ணுங்கள், எப்படி இருக்கா அம்பாள். உங்களுக்காக ஒரு அற்புதமான பதிவுகள். இந்த திருவாச்சியிலேருந்து பாருங்கள், ரோஜா புஷ்பங்கள், பன்னீர் ரோஜா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மல்லிகை பூவால் அப்படியே அம்பாளோட கிரீடம் சாத்தி, நெத்திப்பட்டை, அம்பாளோட கண்ணழகு, உதடழகு, சிரிப்பு பாருங்கள். தாலி, முத்து மாலைகள் சாத்தி, ஒட்டியானமும் சாத்தி, கையில் வளையல், திரிசூலம், ஒரு காலை மடித்து ஒரு காலை வலக்காலை தொங்க விட்டு இடது காலை மடித்து அமர்ந்த கோலத்தில் அம்பாளானது அருள் பொழி வருகின்றாள். இந்த ப்ளூ கலர் புடவையை பாருங்கள், இந்த கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும். அந்த உட்கார்ந்துருக்கிற அம்பிகைக்கும் அந்த கீழே விரிச்சிருக்கிறதுக்கும் இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதனால் அம்பாளோட மாலையை பாருங்கள், சம்மங்கியில் ஜோடித்து ரோஜாக்களை வச்சு சைவ கதம்ப சைவ மாலை அப்படி சொல்லுவாங்க இந்த மாலையை. அம்பாள் எப்படி இருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ஸ்ரீ ருத்ரா அருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அம்பாளோட அழகையும் அம்பாள் எப்படி இருக்காங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நாளைக்கு இன்னொரு அலங்காரத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.